ஃப்ரெண்ட்ஸ், பிறகு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Baakiyalakshmi serial new promo என்னென்ன பார்க்கலாம். ரொம்பவே டென்ஷனாக இருக்காங்க. செழியன் வந்து செழியன் கால் பண்ணி எழில் கிட்ட பேசுகிறாங்க. எழில், நம்ம தாத்தா அப்படின்னு சொல்லி கதறி அழுகுறாங்க. என்னடா ஆச்சு தாத்தாக்கு? எழில், தாத்தா நம்மளை எல்லாரையும் விட்டுட்டு போயிட்டாருடா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே தண்ணி கண்ணிலேருந்து தண்ணி ரொம்பவே வேகமாக வர ஆரம்பிச்சிருது. அதை பார்த்த உடனே பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க அமிர்தா. என்னாச்சு, எதுக்காக எழில் அழுறீங்க, என்ன பிரச்சனை? அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாகவே அழுந்துக்கிட்டே இருக்காங்க. செழியன் உடனே எழிலோட ஃபோனை வாங்கி பேசுகிறாங்க. என்ன பிரச்சனை? நம்ம தாத்தா வந்து எல்லாரையும் விட்டுட்டு போயிட்டாரு, உடனே கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கிளம்பி வரோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் எழில் வந்து அழுந்துக்கிட்டே போகிறாங்க. போகிற வழியிலெல்லாம் ரொம்பவே வேதனையாக எல்லாரும் இருக்காங்க வீட்டில். இதோட இந்த ப்ரொமோ முடியுது.